இன்றைக்கி ஒரு அருமையான வீட்டிலேயே செஞ்ச சிக்கன் பாப்கார்னும் அதுக்கு ஒரு ப்ரோட்டீன் ரிச் மயோனைஸும் தான் செய்ய போகிறோம். அதுக்கு சிக்கன் வந்து போன்லெஸ்ஸாக வாங்கிட்டு வந்து கழுவி தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சாச்சு. இப்போ அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரே ஒரு லெமன் ஜூஸ், ஃப்ரெஷ்ஷாக அடித்த மிளகுத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா தூள், தனி மிளகாய்த்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பெசரிக்க போகிறோம். தண்ணி முக்கியமான விஷயம், கொஞ்சம் கூட இருக்கவே கூடாது. அப்போ தான் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் நல்லா ஸ்ட்ரெயினரில் போட்டு வச்சாச்சு. அதனால் நல்லா தண்ணி வடிஞ்சாச்சு. இப்போ அதை வச்சு கையை வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி டேப் பண்ணி ஒரு மூடியை போட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க. ஒரு 3 மணி நேரத்துக்காவது உள்ளே இருக்கட்டும். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் அரை கப்பு வந்து மைதா சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கரம் மசாலா, மிளகுத்தூள், தனி மிளகாய் தூள், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விஸ்கரை வச்சு நல்லா கலந்திங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் எடுத்துகிட்டு வந்து இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா எல்லா பக்கமே உப்பு உரப்பு சேர்ந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி 2 மணி நேரம் மேரினேட் பண்ணுறதுனால நல்லா சாஃப்டாக மெயின்டைன் ஆகும். இப்போ அந்த சிக்கன் எடுத்து இந்த மாவில் வந்துட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படி இப்படியுமா கலந்து விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் ஒட்டிடும். இந்த மாதிரி சும்மா அப்படி கலந்து விடுங்க, சூப்பராக மாவு ஒட்டிடும். இப்போ போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக அப்படி தட்டிட்டு அப்படி எடுத்து எடுத்து போடுங்க. அவ்வளோதான். இப்படி போட்டுட்டு மிதமான தீயில வச்சு நல்லா பொரிச்சு எடுத்திங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா வந்து ஒரு மாதிரி சாஃப்டாக நல்ல ஃப்ளேவரோடு இருக்கக்கூடிய அருமையான பாப்கார்ன் வந்து ரெடி ஆகிடும். இந்த சிக்கன் பாப்கார்ன் நீங்கள் சும்மாவே சாப்பிட்லாம், மயோனைஸ் தேவையே இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், இந்த மயோனைஸ் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கமகமன்னு நல்லா வாசனை வரும். இதில் நீங்கள் கலர் போட்டால் தான் நல்ல கலர் வரும். ஆனால் கலர்லாம் நமக்கு தேவையில்லை. ஹோம்மேடாக செய்யும் போது இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். குழந்தைங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபியாக கண்டிப்பாக இது இருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக அது குழந்தைங்களுக்கு எப்பயாவது செஞ்சு கொடுக்கலாம். இப்போது நம்ம டைப் 2 செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம ட்ரை இன்க்ரீடியண்ட்டாக கலந்து வச்சிருந்த அந்த மாவில் பாதி எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு இப்போ அது கூட தண்ணி விட்டு தோசை மாவுக்கும் தண்ணியாக இருக்கிற மாதிரி பதத்தில் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி விஸ்கர் வச்சு கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மேரினேட் பண்ண சிக்கனை இந்த மாவில் தூக்கி போட்டுருங்க. போட்டு லைட்டாக கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் போட்டு பரட்டாதீங்க. இந்த மாதிரி கலந்த உடனே எடுத்து மாவில் வந்து லைட்டாக அப்படி டிப் பண்ணி எடுத்துகிட்டு டேப் பண்ணி திரும்ப எண்ணெயில் போட்டுருங்க. இதே மாதிரி பண்ணும்போது நல்லா மேலே வந்து ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து அதே மாதிரி சாஃப்டாகவும் மெயின்டைன் ஆகும். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். நீங்கள் ரெண்டு விதமாகவும் செய்யலாம். இதுக்குன்னு தனி வேலை எதுவும் செய்ய போகிறதில்ல. ஸோ அதனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், இது நல்லா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஸோ இது இன்னமுமே சூப்பராக இருந்தது. ஸோ நீங்கள் டைப் 2 வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் 5 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு மல்லித்தழை, ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் பன்னீரையும் சேர்த்துக்கோங்க. பன்னீர் வேணாம்னு நினச்சிங்கன்னா அவிச்ச முட்டை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா அருமையான மயோனைஸ் தயார். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.